Hi friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் உள்ள மாவட்ட நல்வாழ்வு சங்கத்திலேருந்து வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் உள்ள போதை மீட்பு மையத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் வேக்கன்ட் தான். ஜாப்க்கு அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா coming thirty first eight two thousand twenty four. First post வந்து கவுன்சிலர் சைக்காலஜிஸ்ட். இதுக்கு வந்து எம்ஏ ஆர் எம்எஸ்சி சைக்காலஜி படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். Applied psychology or clinical psychology or counselling psychology படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சைக்காட்ரிக் சோஷியல் ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்துட்டு ஒன் வேக்கன்ட் இருக்குது. இதுக்கு or master of social work முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒன் வேக்கன்ட் இருக்குது. இதுக்கு வந்துட்டு B Sc nursing or diploma nursing முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஆர் எம்எஸ்சி லெவலில் சைக்காட்ரிக் நர்சிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்க்கில் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா மாவட்ட சுகாதார அலுவலர் மற்றும் மாவட்ட நல்வாழ்வு சங்கம், மாவட்டம். அட்ரஸ்க்கு வந்து அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் சென்ட் பண்ணும்போது உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ராப்பராக கொடுங்க. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோட்டோவை ப்ளேஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மற்ற டாக்குமெண்ட் எல்லா ஜெராக்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணிவிட்டு coming thirty first eight two thousand twenty four இப்போ ஈவினிங்குள்ளே போய் சேர்கிற மாதிரி சென்ட் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching.